வணக்கம், காஞ்சி கணேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே. இது நேற்று நம்ம வீட்டில் ஒருத்தர் இந்த வெட்டிங் பத்திரிக்கை வைக்க வந்தார். அவங்க டாட்டருக்கு மேரேஜுன்னு வரும்போது என்ன கேட்டார், அவங்க கூட வந்த ஒரு குழந்த, இங்கே ஒரு டாக் இருந்தது, என்னாச்சு, எங்கே? அதாவது எங்கள் வீட்டில் நாங்கள் அதுக்கு முன்னே நாய் வளர்த்தோம். அதாவது இங்கே வந்த புதுசில் ரெண்டாயிரத்தி ஏழில் இங்கே வந்தோமா, வீடு கட்டு வரும்போது அப்போது டாக் ஒன்று வளர்த்தோம், டாபர்மேன் தான். அதை பற்றி கேட்டாப்புல எனக்கு அது ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்துடுச்சு. ஒரு எப்பவுமே ஒரு டாக்னுடைய லைஃபு ஃபோர்டீன் இயர்ஸ், மிஞ்சி போனால் ஃபிஃப்டீன் இயர்ஸ் தான் இருக்கும். டென் இயர்ஸ்லேருந்தே அதுக்கு ப்ராப்ளம் வந்துடும். நம்மளை மாதிரியே அதுக்கும் வரும். பிளைண்டாகும், மென்டல் டிசார்டர் ஆகும், மெமரி பவர் கம்மியாகும், ஏதோ சம் சிக்காகிடும். அது மாதிரி ஆகிட்டு அதிகபட்சம் நம்ம பொதுவாகவே நாய்க்கு வந்து நாயின்னு வேணாம், ஏன்னா நாங்கள் வளர்த்துருக்கோங்களா, அதனால் டாக்னு சொல்லுவோம். டாக் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் தான் அதுக்கு. இப்போ ஒரு புக்கில் கூட படித்தேன், ஒரு கின்னஸ் ரெக்கார்டில் ஒரு டாக் இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருந்திருக்கு. அதுதான் நம்ம சீனியர். அது அவ்வளோ வயசில் இருக்காது. ஆனால் அது ரொம்ப வயசானதுனால இப்போ நம்ம நூறுக்கு மேலே போனால் எப்படி இருப்பாங்க, அந்த அந்த ரேஞ்சில் இருக்கும் அந்த டாக்னு வைங்களேன் அப்படின்னு. இதை அந்த குழந்தை அதை கேட்டவுடனே, நேற்று வந்தவன் கேட்டோடனே எனக்கு உடனே நாங்கள் வளர்த்த டாக் மேலே போயிடுச்சு. அது ரெண்டாயிரத்தி ஏழு நாங்கள் இங்கே வரும்போது ஒரு நாய் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னே தாம்பரத்துலேருந்து நாங்கள் ரெண்டு டாபர்மேன் வளர்த்தோம். அப்போது மேரேஜெல்லாம் ஆகலை, வளர்த்தோம். அதுக்கு அது சிபின்னு ஒன்று, ராக்கின்னு ஒரு ஆண் டா ஆண் நாய், சிபின்னு ஒரு பெண் நாய் வளர்த்தோம். இப்போது இங்கே வந்து டாக் வளர்க்கலான் போது என் மச்சான் என்ன பண்ணார் திடீர்னு, அதான் என் ஒய்ஃப் தம்பி, ஒரு டாபர்மேன் குட்டின்ட்டு எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து என் அம்மா இருந்தாங்க. அவங்க தான், ஐயோ அதான் ஒத்து டாக் ஒத்து, அதெல்லாம் யார்ரா பார்த்துக்கிறது, நீங்கள் பாட்டு போயிடுவீங்க, இப்போ பசங்களாம் ஸ்கூல் போகணும். ஏன்னா அப்போ பசங்களாம் அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்க, சிக்ஸ்த்து நைன்த்து அப்படின்னு. அதனால் வேணாம் வேணான்னு சொன்னாங்க. இல்லைம்மா இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ட்டு, இல்லை அதுக்கும் கம்மி தான், அது அதான் அந்த ஸ்கூல் படிக்கும்போது வேணாங்கன்னு சொன்னாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி பசங்க ரொம்ப லைக் பண்ணிட்டாங்க. அம்மா டாக் வாங்கிக்க டேடி, வாங்கணும் ஆகும் நாங்கள். திடீர்னு பார்த்தா மச்சான் என்ன பண்ணார், அவர் ஃப்ரெண்டு கூட இந்த ஒயர் பேக் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் பேக்கில் போட்டு எடுத்துன்னு வந்துட்டார். எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. இவங்க அப்போ படுத்துட்டு இருந்தாங்க. எழுந்தோடனே என்ன ராவான்ட்டு அப்படி பேசியிருந்தாங்க. எங்கள் அம்மா நிறைய தெலுங்கு தான் பேசுவாங்க, நாங்கள் நிறைய தமிழ் தான் பேசுவோம். அவங்க தெலுங்கில் பேசுவாங்க, நாங்கள் தமிழில் ஆன்சர் பண்ணோம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எங்கள்கிட்ட தமிழில் தான் பேசுவார். அந்த ஸ்டைலில் போய்ட்டோன்னு வைங்களேன். எப்போனா பேசுவோம் தெலுங்கு, அதுக்கு ஓவராக தெலுங்கில் பேசுகிறோம், நாங்கள் பேச மாட்டோம். ஒரு மரியாதைக்கு நாலு வார்த்தை வச்சுருப்போம், அதை மாதிரி தெலுங்கு இருந்தாங்க. ஓகேவா? அது அப்புறம் அது சீக்ரெட், அது சொல்லிட்டேன்னா ஓகே விடுங்க.
எங்கள் அம்மா அந்த வாப்பான்னு பையில் எடுத்தாந்தாப்புல என் மச்சான் வந்துட்டு பார்த்தா இது சும்மா இல்லாமல் அந்த டாகு அந்த ஒயர் மேலேருந்து அந்த கண்ணு மட்டும் தெரிஞ்சதுங்க. இன்னும் கூட ஞாபகம் இருக்குது. கண்ணு மட்டும் தெரியும். எங்கள் மேலே ஏமி அது லோனை அப்படின்னாங்க. என்ன உள்ள அப்படின்னாங்க. உடனே அப்போ தான் எடுத்து வெளியே விட்டாப்புல. அது என்ன பண்ணுச்சு, புது இடம் வந்துட்டு அந்த குழந்தை அப்போ தான் குட்டி போட்டு ஒரு ஒன் மந்த் இல்லை ஃபிஃப் டுவெண்ட்டி டேஸ் இருக்குன்னு வைங்களேன். அது மாதிரி டாக் அது. வால்லாம் கூட வெட்டலை, நாங்கள் வாலை வெட்டாமல் அப்படியே வளர்த்தோம்னு வைங்களேன். ஏன்னா அதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதெல்லாம் வேணாம் நம்ம வீட்டில் தானே வளர்க்க போகிறோம் அப்படின்னு விட்டேன். அது எடுத்தாந்து விட்டோன்னே அது என்ன ஆச்சு, புது இடம்னு விட்டோன்னே இறங்கினோடனே எங்கள் ஹால்லே உச்சா போயிடுச்சு. உச்சா போயிட்டோடனே அதை பசங்க அந்த துணி மாதிரி போட்டு அதை மடிச்சிட்டாங்க. அது நேராக போய்ட்டு எங்கள் யார் வேணான்றாங்களோ அவங்க எங்கள் அம்மா மடியிலே போய் படுத்துடுச்சு. படுத்தவுடனே அவன் படுத்து தூங்கிடுச்சு. அது இவங்கெல்லாம் எப்போ இவங்க வேணாம் ஆகும்னாங்களோ இவங்கள பாப்பா பெட்டை தூ நிதிரப்ப தண்ணி குழந்தை தூங்குது விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக் மேலே ரொம்ப லவ் ஆகிடுச்சு எங்களுக்கு. அதுக்கு பால் அதுக்கு என்னென்ன போடணும், ஒன்று டாக் வளர்த்தா என்வியாக வளர்க்கணும், இல்லை வெஜிடேரியனாக வளர்க்கணும். மீன் மட்டும் எக்காரணத்தை கொண்டு போடக்கூடாதுங்க. ஏன்னா மீன் முள் வந்து அது வேகமாக சாப்பிடுவோம், போய் குத்திச்சுன்னா அது எடுக்க தெரியாது, சொல்லவும் தெரியாது. அதனால தான் மீன் முள் மட்டும் போடக்கூடாது. அதே மாதிரி வெஜிடேரியனாக வளர்க்கும்போது நீங்கள் பால் தயிர் ச கொடுக்கலாம், ப்ரெட்டு கொடுக்கலாம். இந்த சில பேர் இந்த உப்பு போட்டுலாம் சாப்பாடு போடுறாங்க, நம்ம சாப்பிட்ட சாப்பாடை மீதி போடுவாங்க. அது மாதிரி போட்டிங்கன்னா அதுக்கு சொறி பிடிக்கும், ஒரு மாதிரி சொறி பிடிச்சிக்கும். அதுதான் விஷயம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஆனால் பெரும்பாலும் நம்ம அப்படி பார்க்கறதில்ல. ஆனால் நல்லா டாக் வளர்க்கும்போது இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் கொஞ்சம் உயர்ந்த ரக டாக்லாம் நல்லா வளர்க்க முடியும் அப்படின்னு. சரி, அது அப்படியே இருந்துச்சுன்னா அதுலேருந்து அப்படியே எங்களுக்கு பெட் ஆகிடுச்சு. அந்த டாக் வந்து ஒரு ரெண்டு ஒரு நாளில் அன்றைக்கி நைட்டெல்லாம் அங்கே அமைதியாக இருந்தது. பசங்க விளையாட்டு இருந்தாங்க, நாங்களும் ரொம்ப ஜாலியாக பார்த்துட்டு இருந்தோம். சரி, இது எங்கே வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சின்ன ரோ இந்த ரோப் மாதிரி அண்ணா கயிறு மாதிரி வைங்களேன், அதை எடுத்து தற்சமயத்துக்கு இருக்கட்டும்னு கழுத்தில் கட்டி வச்சுருந்தேன். ஏன்னா நாளைக்கு போய்ட்டு நம்ம அதுக்கான பெல்ட்டு செயின்லாம் வாங்கணும் அப்படின்னு. இதில் நான் ரொம்ப முக்கியமான சொல்கிறது தான், பெல்ட்டு செயின் என்பது சில பேர் நம்ம குட்டி டாகாக இருக்கும், அது போய் பெரிய பெல்ட் ஒன்று வாங்கிடுவாங்க. வாங்கி அப்படியே பெருசாக நம்ம டை மாதிரி பெருசாக கட்டிட்டு ஒரு மூணு கிலோ செயினை வாங்கி அது கழுத்தில் மாட்டுவாங்க. அந்த வெயிட்லேயே அந்த டாக் ஒரு ரொம்ப வலிக்கும். அது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. டாக் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. அதுக்கு என்ன இதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன கயிறு போட்டாலே நிற்கும். அது மாதிரி தான் ரொம்ப டைட்டெல்லாம் கட்டிட்டாங்க, சுருக்கு போடாதீங்க. சில பேர் தெரியாது, ரொம்ப டைட்டாக கட்டியிருப்பாங்க. நான் நிறைய டாக் பார்த்து நான் க சிசர் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு நானே அந்த டாக்லாம் ரிப்பன் மாதிரி கட்டி இதை மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு. சரின்ட்டு அந்த டாக் இருந்ததா அன் அன்றைக்கி நைட்டெல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த டாக்டர்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை, குலைக்கல. ஐ மீன் அதனுடைய குரல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. உடனே என் ரெண்டு ரெண்டு பசங்களும் ஒரே அழுது, டேடி என்ன டேடி இது ஊமா டாகா என்னன்னு தெரியல, குரலே வரலையே அப்படி இப்படின்னு ஒரே இது பண்ணி பூஜை ரூம்லாம் போயிட்டு சாமிகிட்ட ஒரே ப்ரே பண்ணின்னு அப்படி இப்படி இருந்தாங்க. எங்கள் நம்ம ஃபேவரெட்டு அப்போது சாய்பாபா, ஐ மீன் ஐயப்பா எல்லா சாமிகிட்டையும் ப்ரே வச்சோம். உடனே என் ஒய்ஃப் என்ன பண்ணா, எங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. அம்மா கன்னியம்மா என்ன டாகு என்ன இது கத்தலையே, பசங்க ரொம்ப ஃபீல் ஆகுது அப்படின்னு எங்கள் அம்மாவும் கூட இது பண்ணேன்னு வைங்களேன். அப்புறம் எல்லாம் ப்ரே பண்ணினோம், இது மாதிரி உண்டியலில் போடுறோம், நல்லபடியாக இருக்கணும் அப்படி இப்படின்னு எனக்கு குல தெய்வத்தெல்லாம் வேண்டணும். அப்படியே வேண்டிட்டு நாங்கள் போய் சரி அது வெளியே வீட்டுக்கு வெளியே டோருக்கு வெளியே அதை சும்மா அப்படி வச்சுட்டு நாங்கள் பாட்டு உள்ளே இருந்தோம். பேசின்னு அப்படியே இருந்தோம். டிவி கூட அன்றைக்கி போடல, ஒரே துக்கம் இது கத்தலையேன்னு. மெதுவாக லோல் அப்படின்ச்சுங்க. அந்த சவுண்டு தான் கேட்டது. உடனே டேடி டாக்கு குரல் வந்துச்சு, குரல் வந்து கூப்பிட்டு அப்புறம் பார்த்தா அவர் கத்துறாரு கத்துறாரு. அவருக்கு அவர் என்ன மூடில் இருந்தார் தெரியல. வந்து ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு தான் குரலே கொடுத்தது. அதுக்கப்புறம் சரின்ட்டு அதை வெளியே வச்சு நாங்கள் உள்ளே படுத்தா ஒரே அழுகுது, தனியாக இருக்க பயப்படுது. உடனே என்ன பண்ணிட்டேன், நான் வீட்டுக்குள்ளேருந்து ஒரு பெஞ்சு எடுத்து அதுக்குன்னு போட்டுன்னு அந்த பெஞ்சு வேணாம் நான் படுக்க, ஏன் அந்த பெஞ்சுக்கே இவர் படுத்துனார். டாகுக்கு நான் கூட ஒன் வீக் நான் இருந்தேங்க. அப்போ நான் நைட் டியூட்டி போயிட்டேன்னா பசங்க யாருனா இருப்பாங்க அது கூட. நான் இல்லாத நேரத்தில் அந்த டாகை அலோவ் பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளே. நான் இருந்தேன்னா அலோவ் பண்ண மாட்டேன், வெளியே தான் இருக்கும். ஆனால் ரொம்ப கண்ட்ரோலாக இருந்தது வைங்களேன். அதுக்கு பேர் என்ன வச்சேன் தெரியுங்களா? சிபின்னு வச்சேங்க. நல்லா அருமையாக அந்த பிளாக் அண்ட் ப்ரௌன் நல்லாயிருக்கும். பிளாக் ஆமாம் ப்ரௌன் சூப்பராக இருக்கும். அது மாதிரி சரின்ட்டு அதுக்கு சிபின்னு பேர் வச்சேன். அது என்கிட்ட மட்டும்தான் கண்ட்ரோலாக இருக்கும். அதான் டாக் வளர்த்தா இது இல்லைங்க, அது வந்து வீட்டில் அட்லீஸ்ட் ரெண்டு மூணு பேர்னா அது கண்ட்ரோலில் இருக்கணும். எல்லார்ட்டையுமே ஃப்ரீயாக இருக்கக்கூடாது. அப்புறம் அது அது பேச்சுக்கு நம்ம போயிடுவோம். யார்கிட்டையும் அடங்காமல் இருக்கக்கூடாது. அதுக்கு சொல்கிறேன். என்கிட்ட ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். அடுத்து என் எங்கள் அம்மாக்கிட்ட ரொம்ப பயப்படும். அதாவது எங்கள் அம்மா வந்து மிரட்டுவாங்க, ஏய் ஊன்னுவாங்க, அக்கிப்பெட்டி எடுத்து அப்படின்னு. ஒரு வாட்டி ஏதோ பட்டாசு வச்சு அது அதுக்கிட்ட காமிச்சாங்க, இந்த கேப் மாதிரி ஏதோ ஒன்று. அதுலேருந்து அது பயம். அதில் அந்த வத்தி பெட்டி கிழிச்சு ஏதோ ஒன்று வச்சு அந்த நெருப்பு வந்து பாருங்க, அதுலேருந்து அது பயம். ஆனால் அக்கிப்பெட்டுன்னா அதுக்கு என்ன தெரியும்? தெரியும். அக்கிப்பெட்டி எடுத்துனா கம்முன்னு வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்துரும். அதை மாதிரி வளர்த்தாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன், அது எங்கன்னா வெளியே போயிட்டா அது என்ன ஆகும், நாங்கள் எப்படி வெளியே போயிட்டு வரும்போது பார்த்தா இவர் வெளியே ஓட்டுவார், கேட் திறந்து போய்டுவார். கட்டி வச்சுலாம் வளர்க்கலைங்க, ஃப்ரீயாக விட்டேன். ஏன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ்னால் தான் நீங்கள் டாக் வளர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு கேட்கறது யாரும் கிடையாது. டாக் வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டட் ஹவுஸு, இந்த ஃப்ளாட்டில் இருக்கிறது, ஃப்ளாட்லலாம் நீங்கள் வளர்க்கலாம். கேட் திறந்தால் வெளியே வந்துச்சுன்னு மற்றவங்களாம் பயப்படுவாங்க. சமயத்தில் அது மூடு எப்படி இருக்குமோ தெரியாது. நம்ம சொல்லுவோம் நம்ம வீட்டு டாக் கடிக்காதுன்னு, அதுக்கு மைண்ட் எப்படி இருக்கோ டப்புன்னு யாரா போட்டு கடிக்காது. கவ்வு வச்சுனா கூட கடிச்ச மாதிரி ஆகிடும். அதுதான் சொல்கிறேன், ரெண்டட் ஹவுஸ்னால் இருந்தால் நீங்கள் வளர்க்கவே வளர்க்காதீங்க. அதே மாதிரி ஃப்ளாட் சிஸ்டமாக வீட்டுக்குள்ளே வைங்க. அதுக்கான சேஃப்டி பாதுகாப்பாக நீங்கள் வளர்த்துக்கோங்க. நாங்கள் வளர்த்தோம். சரின்ட்டு ஒன் வீக்கில் நான் இங்கே வெட்டினரி டாக்டர் ஹாஸ்பிட்டல் போனேன், காஞ்சிபுரத்துலேயே. போயிட்டு அங்கே டாக்டருக்கு ஃபோன் நம்பர் வாங்கிக்கின்னு அவர் வர சொன்னேன். வந்தார், இன்ஜெக்ஷன் போட்டோம். போட்டு சார் என்ன சார்னேன். அவரே சொன்னார், டெய்ல் கட் பண்ணால் பண்ணிடலான்னாரு. இல்லை சார் அப்படியே விட்டுடலான்னு. அது உங்கள் இஷ்டம், அது அது என்ன பண்ணணும், வீட்டில் தானே இருக்க போகுது, அப்படியே விட்டுருங்கன்னாரு. டாபர்மேனை முழு வாலோடு வச்சு வளர்த்துற நாலுன்னா போகுது. நிறைய பேர் அதை கட் பண்ணுவாங்க.
அதுக்கு அது பிறந்து ஒரு ஒன் வீக்கில் அந்த வாலை கட் பண்ணிட்டோம். கண்ணு திறக்கிறதுக்குள்ளே கட் பண்ணிவிட்டு அந்த நிப்பாசில் பவுட்ரு அந்த பேஸ்ட் எல்லாம் போட்டு அந்த வாலை ஃபுல்லாக பேண்டேட் போட்டுருவாங்க. அது வந்து டூ ஆர் த்ரீ டேஸில் அது சரியாயிடும். அதுக்கப்புறம் தான் மொட்டை வாலாக இருக்கும். எந்த டாபர்மேனுக்கும் வால் கட் பண்ணாமல் வால் இவ்வளோ இருக்காது, அது விஷயம். பெரும்பாலும் டாபர்மேனுக்கு வால் கட் பண்ணுவாங்க, அதான் விஷயம். நாங்கள் கட் பண்ணாமல் விட்டுட்டோம். இது என்ன ஆச்சுன்னா, அந்த நாய் நான் அப்போது நைட் டியூட்டினால நான் இல்லா இருக்கும்போது ரொம்ப குவைட்டாக இருப்பார். வீட்டு வெளியே தான் படுப்பார். எந்த சவுண்டும் டோர் க்ளோஸ் பண்ணிட்டா கூட சவுண்டே கொடுக்க மாட்டார். சவுண்டு கொடுத்தா நான் இங்கேருந்து ஏய் செவேக் நான் சைலண்ட் ஆகிடும். நான் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா இது ரொம்ப குஷி. அந்த கதவு திறந்த அந்த டோர் அப்படி டட் டட்டுன்னு தேய்ச்சா இவங்க பயங்கர டிஸ்டர்பன்ஸ் திறந்து விட்டால் நேராக உள்ளே வந்து ஹாலில் படுத்துருவார், சோஃபா கீழே படுத்துக்குவார். இதமாக இருந்தது. அது என்னன்னா இன்னொன்று, எங்ககிட்ட இருந்தால் தான் சாப்பிடும். எங்கள் நம்ம வீட்டில் தான், வேறு யார் வீட்லேயும் போய் சாப்பிடாது. எங்கேயும் ரோட்டில் அனாவசியம் சுற்றுமே தவிர எங்கேயும் சாப்பிடாது. நாங்கள் ஒரு டைமில் எங்கேனா வெளியே போயிட்டு, இப்போ என் ஒய்ஃப் ஆஃபீஸில் விட்டு நான் வீட்டில் எங்கேனா வெளியே போய் வந்தேன்னா இதுவும் வெளியே போயிடும். பசங்க இப்போ ஸ்கூல் போயிடுவாங்க, இதுவும் வெளியே போயிடும். போயிட்டு நான் ஒரு மணி இல்லை பன்னெண்டு மணி அப்படி வந்தால் அது வரைக்கும் அந்த சீட் முனையிலே இருக்கும், எங்கேயுமே தங்காதுங்க. என் என் டூ வீலர் பார்த்து அந்த சவுண்டு கேட்ட உடனே எனக்கு முன்னே அது ஓடிட்டு போகும். சம்டைம்ஸ் என்ன பண்ணோம், மழை காலத்தில் இல்லை எங்கேனா ஒரு இஷ்டம் போல் பொறிக்கிட்டு வந்தோன்னா, அதாவது பொறிக்கிட்டு சாரி சுற்றிட்டு வந்தோன்னா, ஏன்னா நம்ம வளர்த்த டாக் இல்லை அதான் சொல்லக்கூடாது. சுற்றிட்டு வந்து அந்த மழை தண்ணியில் சேற்றுலாம் கால் வச்சுட்டு வரோம். அப்போ அந்த கால் ஃபுல்லாக பாதி காலுக்கு சேறு அப்பிக்கும். நான் அது என்ன சொன்னேன், அந்த மாதிரி ஷூ போட்டுன்னு வந்துட்டார் பாருங்க, பிளாக்காக இருக்கும்ல. எனக்கு அது மாதிரி வீட்டுக்குள்ளெல்லாம் போச்சுன்னா என்ன ஆகும்ன்ட்டு அது வரும்போது அந்த வீட்டு முனையிலே நிற்க வச்சு தண்ணி எடுத்து அந்த கால் மேலே ஊற்றுவேன். அப்படி குதிக்கும். அது தண்ணி பட்டால் ஒரு மாதிரி இதுவாகும், குதிக்கும். இருந்தாலும் நான் அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவேன். அதனால் என்னை பார்த்தா ரொம்ப பயம். சம்டைம்ஸ் என் வீட்டில் இல்லைனா கூட என் ஃபோனில் என் பசங்க அந்த வாய்ஸ் கொஞ்சம் சவுண்டு வச்சு கொடுத்தானா அந்த சவுண்டு வச்சா கூட அடங்கும். அது மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது டாக் வந்து நம்ம வளர்க்குறது பெருசு இல்லைங்க, அது ரொம்ப உஷாராக வளர்க்கணும், நியாயமாக இருக்கணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை மிச்சம் போட்டு அதை வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி என்மி வளர்க்கணுன்னா நீங்கள் சிக்கன் போடுங்க, மட்டன் போன்ஸ் போடலாம். ரொம்ப சிவியராக வளர்க்கணுன்னா நீங்கள் பீஃப் இருக்குல்ல, மாட்டுக்கறி, அந்த மாட்டு எலும்பு கூட போடலாம். அதெல்லாம் பெரிய ப்ராசஸ்ஸு. அதெல்லாம் போட்டால் ரொம்ப ரஃப்பாக வரும். அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வளர்க்குற நாய்க்கு இது செட் ஆகாது. அது அந்த பெரிய பெரிய கார்டன், பெரிய ஃபார்ம் ஹவுஸ் இருந்தாங்க அதை மாதிரி இடத்துல வளர்க்குறது தான் அது பெருசாகும். ஏன்னா அது அந்த போட்டிங்கன்னா அந்த போன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அதை நல்லா வேக வைக்கணும். அது வேக வைக்கும்போது இந்த டாக்கு மதியானத்தில் நீங்கள் சாப்பாடே போடக்கூடாது. அதை வேக வச்சு கொஞ்சம் நல்லா இந்த புழுங்கலரிசி, இந்த ரேஷன் அரிசின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கொஞ்சம் ரஃப்பான அரிசியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு அந்த அரிசியை நல்லா வேக வைக்கும்போது இந்த எலும்பு அதில் போட்டுடணும். போட்டு இது நல்லா வெந்துச்சுன்னா இந்த ஸ்மெல்லுக்கு அந்த வீட்டில் அந்த டாகு எங்கேயுமே சாப்பிடாது. இவன் எப்படா போடணும்னு பார்த்துன்னு கிட்டத்தட்ட அது மூணு மணி இல்லை நாலு மணிக்கு போடணும். மார்னிங்லேருந்து அது வெறும் பால் மட்டும் ஊற்றுனீங்களா, பாலோ ப்ரெட்டோ கொடுத்தீங்கன்னா அதோடு நிறுத்திடணும். ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு மேலே கொடுக்கக்கூடாது, ஒரு டம்ளர் பாலுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. இந்த இது போடும்போது போட்டிங்கன்னா அந்த சாப்பிட்டான்னா அவருக்கு அவ்வளோ வெறி, அதாவது ஒரு பவர் வந்துடும். பவர் வந்துச்சுன்னா நைட்டில் நீங்கள் எதையுமே பெரும்பாலும் நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்க்கு நைட்டில் மட்டும் நீங்கள் எதையுமே போடக்கூடாது. போட்டிங்கன்னா அவர் நம்மளுக்கு மேலே அவர் தூங்க ஆரம்பிச்சிடுவார். நாயெல்லாம் பிரிஸ்காக இருக்கணும். தூ நைட்டில் நம்மளை பார்த்துக்கிறதுக்காக தான் நம்ம அதை வளர்க்குறோம். நாய் நாயின்ற மாதிரி டாகு அது வந்து நம்ம நிறைய போட்டால் அவர் நம்மளுக்கு மேலே கொட்டை விட்டு தூங்கிடுவார். அதனால் அதுக்காக நம்ம அதுக்கு பாதி தான் போடணும். சில பேர் தெரியாமல் அதுக்கு போட்டுருவாங்க, அவர் வெளியே தூங்குவார், நம்ம உள்ளே தூங்குவோம் அப்படின்னு. சில பேர் டாக் வளர்ப்பாங்க. இந்த டாக் வளர்க்குறத நம்மளை பார்த்துக்கிட்டு தான். உள்ளே நம்ம இருப்போமா, வெளியே டாக் இருக்குமா, நம்ம ரெண்டு பேர் பார்த்து வெளியே வாட்ச்மேன் வச்சுருப்பாங்க, அதாவது செக்யூரிட்டியை. அந்த செக்யூரிட்டியை வச்சுட்டு அப்படியே நம்பாமல் சிசிடிவி கேமரா வச்சுருவாங்க. அடேங்கப்பா, இது வந்து ஏன்னா அப்போது உள்ளே அவ்வளோ ஐட்டம் விஷயம் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ ரொம்ப பயந்து வாழ்கிறான்னு அர்த்தம். அதெல்லாம் நிறைய ப்ராப்பர்ட்டி எதனா இருக்கும். சில பேர் அப்படி பண்ணுவாங்க. ஆனால் டாக் வந்து நாங்கள் வளர்த்தோங்க, ரொம்ப மறக்க முடியாத இது. அது கடைசியில் இந்த டென் எங்கள் வீட்டில் இறக்கும்போது அது ஃபோர்டீன் இயர்ஸ் ஆச்சு. அது என்ன ஆகுனா இறக்கும்போது வீட்டு நாய் மட்டும், அதாவது டாகுன்ற நாய் டாகுன்ற அது வா அது இறக்கும்போது அது நம்ம எதிர்க்க யூரின் போகாதுங்க, நம்ம எதிர்க்க டாய்லெட் போகாதுங்க, எல்லாமே திறந்து ஃப்ரீயாக விட்டோன்னா அது எங்கேனா வெளியே போயிட்டு வரும். அதே மாதிரி அந்த எங்கள் டாகு சீரியஸ் ஆகிட்டோன்னே எங்ககிட்டயே வரலைங்க, அப்படியே ரோட்லேயே இருந்துச்சு. எவ்வளோ கூப்பிட்றோம் வரல, எங்களை பார்த்தாலே அப்படியே ஓடி போயிடும். ஓட முடியாமல் போனோம். கடைசியில் பார்த்தா எங்கள் ஸ்ட்ரீட்டு பக்கத்தில் கோயில் ஒன்று இருக்குது, எங்கள் வீட்டு வர வழியில். அந்த கோயிலாண்டே அது இறந்துச்சுங்க. வீட்டுக்கே வரல. அப்படி ஒரு மாதிரி ஆள் தெரியுது, வால் மட்டும் ஆடுது. அந்த பார்வையிலே நம்மளுக்கு என்னை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி என்னமோ சொல்லுது. அது ஏதோ சொல்ல வருது, நம்மளுக்கு புரியாது, அப்படி தான் போகும். அதுக்கப்புறம் நம்ம கோயில் பக்கத்துலேயே அவரை புதைச்சிட்டு அங்கே வந்து இந்த பிள்ளையாருக்கு செடி என்னது அல்லியோ இல்லை வில்வ மரமோ என்னமோ ஒன்று சொன்னாங்க, அதை வச்சுட்டோம். அது நல்லா வருது. அது மாதிரி நேற்று அவர் வந்து சொன்ன உடனே எனக்கு அந்த டாக் ஞாபகம் தான் வந்துச்சு. இந்த டாகை பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுறேன், ஏன்னா வளர்க்குறவங்க இன்ட்ரெஸ்ட்டாக வளர்க்குறவங்க இது கேட்டுக்கோங்க. இந்த டாக் மேலே இந்த உனின்னு ஒன்று வரும். இந்த நம்மளுக்கு பேன் இருக்குல்ல, அது மாதிரி நிறைய வரும். அது பேர் டிக்ஸுன்னு சொல்லுவாங்க. அது மெயினாக அந்த காதில் பிடிக்கும். இந்த பாமரேனியன் டாக் மாதிரி இருந்தோன்னா அந்த குச்சி நாயின்னு சொல்லுவோம். அதுக்கு உடம்பெல்லாம் நான் அப்படி தடவி பார்த்தாலே அந்த பேன் அப்படியே குண்டு குண்டாக தெரியும். இது வந்து அது பிளட்டு அப்படியே உறிஞ்சிட்டே இருக்கும். இது சீக்கிரத்தில் எடுக்க முடியாது. அப்படியே அப்படியே நாயை டாக் அப்படியே கெட்டியாக பிடிச்சின்னு இருக்கும். பிடிச்சி இழுக்கிறங்காட்டி ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த டாக்ஸ் மெடிக்கல் ஷாப்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுக்குன்னே தனியாக வச்சுருப்பாங்க பெட் அனிமல்ஸுங்க. அங்கே போய்ட்டு அசந்தால் பவுடர் கிட்ட தருவாங்க. ரொம்ப பாய்சன் அது. அதனால் அது வந்து கையில் க்ளவுஸ் போட்டு அது நல்லா கொஞ்சம் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த டாகினுடைய மவுத்தையும் ரிப்பன் போட்டு கட்டிட்டு அது கண்ணில் என் கண்ணில் கிண்ணில் படாமல், கண்ணில் மூக்கிலலாம் படாமல் அந்த அசந்தால் பவுடரை நீங்கள் இந்த டாகு மேலே ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே மீன்ஸ் ஆப்போசிட் சைடில் அப்படி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி இப்படி இப்படி தடுவுற மாதிரி, நாய் தடுவுற மாதிரி இல்லை, ஆப்போசிட் சைடு டைரெக்ஷனில் நீங்கள் பண்ணிங்கன்னா அது நல்ல பலன் கிடைக்கும். டூ டேஸில் அந்த டிக்ஸ்லாம் அப்படியே கீழே விழுந்துருங்க. ஏன்னா அது பாய்சன் அந்த டிக்ஸுக்காக தான். அந்த டைமில் இதுக்கு எதுவுமே ஆகாது. கீழே வந்துச்சுன்னா விட்டுரும். இந்த கால் நகத்தில் நகை இடுக்கில் எல்லாம் அது நிறைய பிடிக்கும். பிடிச்சுன்னா நாய்க்கு சொல்ல டா சாரி டாகுக்கு சொல்ல தெரியல, அது ரொம்ப சிரமப்படும். அது டிக்ஸுன்னு பேர். அது வந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதே மாதிரி டாகுக்கான சோப்பு போட்டு தான் நீங்கள் அதை குளிப்பாட்டணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்ட அந்த டைமில் என்ன பண்ணிட்டார், டாகுக்கான சோப்பு இல்லைன்னொடனே அந்த வீட்டில் ஏதோ வீட்டு சோப்பு வச்சு தேய்ச்சி விட்டாருங்க. அதுவும் சாதா டாக் இல்லை, பாமரேன் டாக், அந்த ம குச்சி நாய் சொல்லுவாங்க. தேய்ச்சிட்டு அதை வெயிலில் காய, அதாவது வெளியே வளர்த்துட்டு அன்றைக்கி ஈவினிங் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து பார்த்தா எல்லா முடியும் கொட்டிடுச்சு. கொட்டிட்டு இந்த கோழி உரிச்சிட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி ஆகிடுச்சு. நல்லா புஷ்ஷு இந்த டாகு அப்படியே இப்படி ஆகிடுச்சு. அதனால் நம்ம சோப்பு அதுக்கு போடக்கூடாதுங்க. அது டாக் சோப்புனே தனியாக இருக்குது. இன்னும் சில பேர் என்ன பண்ணால் டாகுக்கு இந்த டென்டல் பல்லுலாம் பார்ப்பாங்க, இந்த ப்ரெஷ்ஷு மாதிரி இது பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம அவ்வளோ தொலைவு போக முடியாது. வசதி இருந்தால் நீங்கள் அதை கூட எடுத்து காமிச்சா நல்லா பண்ணுவாங்க. இந்த டாகுக்கு இந்த காது ஷேப் பண்ணுறது, வால் வெட்டுறது, இதெல்லாம் நீங்கள் அந்த வெட்டினரி டாக்டர்கிட்ட போனால் அவங்களே செய்வாங்க. அதே மாதிரி அது சாப்பிடாம ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்ததுன்னா அதை அப்படியே விடக்கூடாது. அது என்னான்னு பார்த்துட்டு அதுக்கு டிசென்ட்ரிக்கு ஒரு மாத்திரை தருவாங்க. ஸ்டமக் அப்செட் ஆகும். சில டாக்லாம் பாருங்களேன் புல் சாப்பிடும் பார்த்துருக்கீங்களா? புல் இந்த இலை செடி கொடிலாம் அது வந்து அதுக்கே வைத்தியம் பண்ணிக்கும். இப்போ ஸ்ட்ரீட் டாக்லாம் பாருங்களேன், திடீர்னு பார்த்தோன்னா அந்த க அருக்கம்புல்லை பிடிச்சி ஏதோ கரெக்ட் பண்ணி ஏதோ சாப்பிடும். அப்போது அவருக்கு வந்து ஸ்டமக் ஏதோ அப்செட்டுன்னு அர்த்தம். அதனால் அது புல் சாப்பிடும். சாப்பிட்டு அதுவே சரியாயிடும். அதே மாதிரி டாக்கு அடிபட்டால் அதுவே அது நாக்கு அந்த வாயை வச்சுட்டு அந்த எச்சிலில் பட்டு பட்டு அது சரியாக போயிடும். பெரும்பாலும் டாகை நம்ம வீட்டுக்குள்ளே சேர்க்கும்போது கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். ரொம்ப டீட்டெயிலாக அதுக்கிட்ட போகாதீங்க, குழந்தைங்கள விடாதீங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க விளையாடும், அதுவும் கம்முன்னு தான் இருக்கும். திடீர்னு விளையாடும்போது கண்ணில் கிண்ணில் பட்டுச்சுன்னா, இப்போ நம்மளுக்கே கண்ணில் யாருனா பட்டு டப்புன்னு கோவம் வருது, அந்த மாதிரி கோவம் வந்து அப்படி கவ்வும், கவ்வுறது கடிக்கிற மாதிரி ஆகிடும். நம்ம அந்த வேகத்தில் இழுக்கும்போது அது பல்லு பதிஞ்சிடும். அதான் வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் ஒரு டாக் வளர்த்துன்னு வைங்களேன், இப்போ யாருன்னா வந்தாங்கன்னா ஐயோ ஒன்றும் இல்லை வாங்க, அது ஒன்றும் கடிக்காது அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. அது ஊமை டாகாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப சாந்த சொரூபியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அது மாதிரி சொல்லாதீங்க. வரவனுக்கு தைரியம் ஆகிடும். யாராக இருந்தாலும் இவர் அமைதியான புத்தரே மாதிரி இருந்தால் கூட அது ரொம்ப மோசமானதுங்க, நாங்கள் இல்லாத போது வராதிங்க அப்படின்னு. ஏன்னா நாங்கள் அப்படி தான் சொல்லி வளர்த்தோம். எங்கள் டாக் ரொம்ப ரொம்ப அமைதியான டைப்பு, ரொம்ப பயந்தாங்கோலி. காரணம், வீட்டுக்கு கேஸ் போடுறவங்க வந்தான்னா ஓடுவார் ஓடுவார் ஓடுவார், வீட்டுக்கு பின்னாடி ஓடுவார், கொலைச்சினே போவார். நாங்களே அடிச்சுட்டே போனோம். இருந்தாலும் அவன் கேஸ் போடுறவர் கேட்பாங்க, சார் டாக் பிடிச்சிங்க தானே, பா பார்த்துப்பா, பெல் அடிச்சுட்டு வா, ஏன்னா அது ஒரு மாதிரி கோபத்தில் இருக்கும் அப்படின்னு நான் சும்மா ஒரு அவருக்கு பத்த கட்டி விடுவேன் அப்படின்னு. அதனால் சில டாக்லாம் வெளியால் பார்த்தா பயப்படும். அதுக்கு நம்ம தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். பயப்படாதபடி நீங்கள் அந்த நேரத்தில் டாகை விட்டுறாதீங்க, ஓகேவா? அது பயந்த நாயாக இருந்தால் கூட அது தைரியமான நாய், முரட்டு டாக் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு சேஃப். அது வரவனு கொஞ்சம் சொல்லி வைப்பான், டேய் அந்த வீட்டுக்கு போனால் பார்த்து போப்பா, கடிக்கிற நாய்க்குதுன்னா அது நம்மளுக்கு தான் பாதுகாப்பு. அதே மாதிரி டாக் வளங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். சென்ட்ரலில் எக்மோர் ஸ்டேஷன் ரெண்டு ஸ்டேஷன் நான் ஒர்க் பண்ணிக்கிறேன் எங்கள் ஆஃபீஸ் மூலிமா. அங்கே நைட்டில் பன்னெண்டு மணிக்கு மேலே அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வரும் வெளியே, அப்படியே எப்படி இருக்குது டீ அவர் டீ சாப்பிட்டு அங்கே ஆவின் மில்க் இருக்குது சென்ட்ரலில், அங்கே போய் பால் சாப்பிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு கார் வரும். அப்போ வந்து ட்ரெயினில் எதுவும் வராது, கார் வரும். கார்லேருந்து ரெண்டு பேர் இறங்காமல் இறங்கி அந்த டாகு செயினோடு இறக்குவாங்க. அது ஏதோ இவங்க இறக்கி விட்றான்னு போய்ட்டு அப்படி அப்படி எங்கன்னா அப்படி போவோம் பாருங்கள், கார் எடுத்துன்னு போயிடுவாங்க டக்குன்னு. அந்த டாக் அப்போது தனியாக விட்டு போயிட்டான்னு அர்த்தம். அவன் வளர்க்க முடியல, இல்லை அவன் எங்கன்னா வெளியூருக்கு போகிறான், அந்த டாகை வேறு யார்ட்டும் ஒப்படைக்கலாம். அதுக்கும் மனசு இல்லாமல் வெளியே விட்டானா இது என்ன ஆகும்னா அவன் பின்னாடி ஓடும், அவன் பாட்டு காரில் போயிடுவான். இது போயிட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் மறுபடியும் வரும். அது மாதிரி நிறைய டாக் நான் பார்த்துருக்கேன். சென்ட்ரலில் எக்மோரில் விட்டுருவாங்க. தயவு செஞ்சு நம்ம டாகு மட்டும் ஃப்ரீயாக அது மாதிரி விட்டுறாதீங்க. அது எப்படின்னா வளர்த்தவங்களை அனாதையாக விட்டு போகிற மாதிரி இருக்குது. அதோட எவ்வளோ சென்டர் இருக்குது இந்த டாகில் பாதுகாக்கிறதுன்னு. அங்கே எடுத்து போய் விட்டோன்னா இப்போ நம்ம முதியோர் இல்லம் மாதிரின்னு வச்சுக்கங்களேன், முதியோர் இல்லம் இல்லை வாழ்வாதாரம் இல்லாதவங்களும் சேர்க்குறாங்க, அதை மாதிரி இடத்துல சேர்த்தா ஒரு புண்ணியமாக கிடைக்கும். இது மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் வ இத்தனை நாள் வளர்த்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதான் விஷயம். பாவம் அது அது எங்கே போகும்? இன்னொன்று தெரியுங்களா, வீட்டு நாயெல்லாம் வீட்டில் தாங்க பவராக இருக்கும், வெளியே வந்து அவ்வளோ கோழையாகிடும். தெரு டாக், இந்த ஸ்ட்ரீட் டாக், சின்ன டாக் வந்து ஒவ்வொரு நாளும் இது பயப்படும். ஏன்னா இது வெளி உலகம் பார்க்காத டாக், இது அறிமுகமே இல்லை. இந்த car sound, bike sound, auto sound, bus sound இதெல்லாம் அதுக்கு தெரியாது. நீங்கள் வீட்டில் வர டாக். அதே நீங்கள் ஸ்ட்ரீட் டாக் பாருங்கள், எல்லாத்தையும் பூந்து விளாட்டு வருவார். இது அப்படி கிடையாது. கடைசியில் இது எல்லாத்தையும் ஒரு மாதிரி பயந்து மற்ற நாய்கிட்ட கடிப்பட்டு கடைசியில் இதுவும் ஒரு மாதிரி சொறி நாய் மாதிரி ஆகிடும். எல்லாம் நாலு நாய் கடிச்சா என்ன ஆகும்? ஒரு வாட்டி பயந்துட்டுனா நாய் மட்டும் ஒரு ஸ்ட்ரீட் டாக் இன்னொரு ஸ்ட்ரீட்டுக்கு போக முடியாது. ஏன்னா அது அவங்க ஏரியா, இது இவங்க ஏரியான்னு பிரிச்சுப்பாங்க. அதை மாதிரி இருக்கும்போது இந்த புது நாய் வந்துன்னா என்ன, சின்ன நாய் கூட இது மிரட்டும். ஆனால் அந்த பயம் வேறு இருக்கும். அதனால் அது மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. சில பேர் என்ன பண்ண, திடீர்னு நான் ஃபாரின் போகிறேன், ஊருக்கு போகிறேன்ட்டு ஒன்றும் தெரியாத ஆள்கிட்ட கொடுத்துருவாங்க, ஏன்டப்பா நீ வளர்த்துக்குப்பான்னு. அவன் நல்லா சிறப்பாக அவங்க வீட்டில் இருக்கும்போது பெட்டில் படுக்க வச்சுருப்பான்.
இங்கே எடுத்து வந்து கொடுத்துட்டான். இவர் என்ன பண்ணார், கட்டி வெயிலில் காய வைப்பார். ரொம்ப கொடுமை அது, பாவம். சாப்பாடும் போட தெரியாது, அது என்ன சாப்பாடு இவனுக்கும் தெரியாது. ஏதோ நாயின்னு வாங்கின்னு வந்து ஷோவுக்கு வளர்ப்பான். ஏதோ இவர் போகும்போது சைக்கிளில் இல்லை கையில் பிடிச்சின்னு போவார். அது அது பாட்டு அம்போன்னு வரும். அது மாதிரிலாம் பார்க்க நிறைய நாய் பார்த்துருக்கேன். பணக்கார நாயெல்லாம், அது பேர் பணக்கார நாயின்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா காஸ்ட்லி டாக் அதெல்லாம். அதெல்லாம் கிட்ட போனாலே பதினஞ்சு ரூபா இருபது ரூபா எல்லாம் வாங்க முடியாது. அதெல்லாம் வாங்கினா ஒழுங்காக சமாளிக்கணும். சில பேர் நானும் வளர்க்குறேன்ட்டு வளர்ப்பாங்க. ஒரு டாக் வளர்த்து அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்து அலோவ் பண்ணுங்க. குழந்தைங்க இருக்கிற இடம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஏன்னா அது யூரின் போயிடும். இப்போ வளர்க்குற நாய் வீட்டுக்குள்ளே போகாதுங்க. அதுக்கு சிக்னல், நாய் கூட இந்த குரலில் சிக்னல் நாலஞ்சு வெரைட்டி அதுக்கு வச்சுருக்கு. பசி எடுக்கும்போது ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். அதுக்கு வந்து எதனா தேவை வெளியே போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குரல் கொடுக்கும். நம்மளுக்கிட்ட குழையிறது கொஞ்சிறது விளையாடும்போது அதுக்கு ஒரு குரல் கொடுக்கும். கோவம் வந்துச்சுன்னா ஒரு குரலை கொடுக்கும். அது மாதிரி யாருன்னா வெளியாள் வந்தோன்னா அதுக்கு ஒரு சவுண்டு, அந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் சவுண்ட்லேயே அது பார்த்துக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வாட்டி எங்கள் வீட்டில் டாக் இருக்கும்போது எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு ஒரு மாதிரி வேகமாக ஆக்ரோஷமாக குரல். ஏன்டா இது கத்துதான்ட்டு எனக்கு ஒரு பயம். யாருன்னா வந்துட்டான் திருடங்கிடான்ட்டு வீட்டு ஜன்னல் வழியாக பார்க்குறேன், யாரும் காணோம். என்னென்னு பார்த்தா சவுண்டு. அப்புறம் மெதுவாக இன்னொரு ஜன்னல் திறந்து பார்த்தா அங்கே ஒரு பாம்பு இருக்குங்க. நல்லா இந்த நல்ல பாம்பு வந்துடுச்சு வீட்டுக்குள்ளே. வந்துட்டு அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டார். இது அந்த கேட்டாண்ட அந்த சைடில் இருக்குது. இந்த பாம்பு இன்னொரு கேட்டு இருக்குது பாருங்க, மர கேட்டு, அந்த ஓரத்தில் இருக்குது சிலிண்டருக்கிட்ட. அது அங்கேருந்து கத்துது. இந்த பாம்பு வெளியே போகிறது ட்ரை பண்ணுது, அது விட மாட்டுது. ஏங்க எங்கள் சிபி அது அங்கேருந்து கத்துது, இங்கேருந்து போகுது. அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பாம்புன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். பார்த்தோன்னே ஐயையோ பாம்புன்னு. எனக்கு என்ன பயம்னா பாம்பு வந்து சிபி அடிச்சுட்டு போகும் தான் பயம். ஏன்னா நாய்க்கும் இதுக்கும் சண்டை வரப்போகுது. அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் ஜனங்க வந்துட்டாங்க. ஃபோன் பண்ணி தான் கூப்பிட்டேன், எல்லாம் வந்துட்டாங்க. இருந்தாலும் நான் அந்த டைமில் ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ண பிறகு அவங்க வந்த பிறகு வீட்டு சாவியை ஜன்னல் வழியாக அவங்கக்கிட்ட போட்டோன்னே அவங்க அந்த வெளி கேட்டெல்லாம் திறந்தாங்க. திறந்து வந்து பார்த்தா திறந்தோடனே இந்த டாகு நம்ம சிபின்றது வெளியே ஓடிடுச்சு. ஏன்னா வெளியால் பார்த்தாலும் பயம், மாடிக்கு போயிடுச்சு. உடனே அந்த ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க. வந்துட்டு அந்த டார்ச்செல்லாம் அடிச்சுட்டு எங்களையும் திறந்து விட்டு நாங்களும் வெளியே வந்தோம். டார்ச் அடிச்சா என்னோடய வீட்டு சிலிண்டர் இருக்குதுல்ல, அந்த சிலிண்டர் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தது. அது பப்புன்னு தூக்கவே அவங்க அதை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அது மாதிரி கதை ஆச்சு. ஏன்னா டாக் வந்து இருந்ததுன்னா ஸ்னேக்கு எது வந்தாலும் விடாது. டாக் வளர்க்குறது வேறு, பூனை வளர்க்குறது வேறுங்க. பூனை வந்து டாக் வந்து நான் கோவப்பட்டு எவ்வளோ வாட்டி அடிச்சிருக்கேன். சும்மா நம்ம மேலே கோவப்படுமே தவிர நம்மளை அட்டாக் பண்ணுன்ற இதே வரும். சும்மா முறைக்கும், பல்ல கா காட்டும். ஆனால் நீங்கள் பூனையை மட்டும் நீங்கள் அடிச்சிங்கன்னு வைங்க, உங்கள் மேலேயே பாஞ்சிடும். அதான் விஷயம். எனக்கு தெரிஞ்சு அதான். பூனையை நீங்கள் ஒரு ரூமுக்குள்ளே வச்சு நீங்கள் அடிங்களேன், அது உங்களுக்கு தான் டேஞ்சர், உங்கள் மேலே பாஞ்சிடும். அதே நீங்கள் டாக் அடிங்க, அடி வாங்கி கம்முன்னு முறைக்கும், சவுண்டு கொடுக்கும், அடிக்காத வலிக்குதுன்ற மாதிரி தான் சவுண்டு கொடுக்கும். அது உங்கள் மேலே எகிராது. ஒன்லி வளர்க்குறவங்க மட்டும்தான் நாய், அதான் டாக் அடிக்கலாம். மற்றபடி வெளியாட்களை யாரையும் அடிக்கக்கூடாதீங்க. அதே மாதிரி டாக் வளர்க்க ரொம்ப நல்லது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இதுதான் விஷயம். ஏன்னா நேற்று அவர் வந்து ஞாபகம் பண்ணிட்டார். அது இறந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆகுதுங்க. ரொம்ப நல்லா டாக் அது. ஆமாம். அதே மாதிரி நாங்கள் போட்டால் என்ன போ என்வி வீட்டில் செய்கிறோன்னு வைங்களேன், அவர் ரொம்ப உஷாராக இருப்பார். சொல்கிற பேச்சு கேட்பார், வெளியவே போக மாட்டார். உக்காருனா வீட்டு இங்கே உட்காந்து கிச்சனையே ஹால் வழியாக பார்த்துனே இருப்பார். நாங்கள் சாப்பிடும்போது உஷாராக அப்படி வாசப்படியில் படுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கண் மைண்டெல்லாம் இவன் எப்படா இவன் சாப்பிடுவான், எப்போ இவன் நம்மளுக்கு போடுவான்ட்டு திங்கிலே இருக்கும். ஆனால் அதுக்குன்னு ஒரு தனி கிண்ணம் வச்சுக்கோங்க. ஐ மீன் கொஞ்சம் பெரிய கிண்ணமாக அதுக்குன்னு ஒரு மக்கு மாதிரி வச்சுருங்க. ஏன்னா அதுக்குன்னு செப்பரேட்டாக இருந்தால் அது ஒரு கௌரவப்படுத்துகிற மாதிரி நல்லாயிருக்கும். அது வெறும் தரையெல்லாம் படுக்க வைக்காதீங்க. முடிஞ்சால் ஒரு நல்ல இதாக போடுங்க. பெட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு கோணி இருந்தால் போதும். அதுக்கு தான் பெட்டெல்லாம் போட்டு சௌகரியப்பட்டேன்னா அவரை நம்ம பார்த்துக்க வேண்டியதாகிடும். அதே மாதிரி நைட்டு வந்து பெரும்பாலும் அதுக்கு சாப்பாடு போடாதீங்க. சும்மா ஒரு ப்ரெட் ஒரு ப்ரெட்டு ஸ்லேஸு அது மாதிரி போடுங்க. மீன் போடாதீங்க. உப்பு போட்டு எதையுமே கொடுக்காதீங்க. இதுதான் விஷயங்க. இன்னொன்று அந்த டாகு அந்த வெட்டினரி கடையிலேயே குட்டி டாக் வந்து ஒரு பதினஞ்சு நாளில் நம்ம ஒரு மந்த்தில் பிடிச்சின்னு வந்துட்டோம்னா அது ஏதாவது ஒன்று போட்டு அந்த பல் நம்ம குழந்தைங்களுக்கு பல் முற முறன்னா எதனா போட்டு கடிக்கும். இந்த கட்டில் கடிக்கும், நம்ம கையை கடிக்கும். பசங்க குழந்தைங்களே பாருங்கள், அது மாதிரி அதுக்கும் அந்த பல் வளர வளர ஒரு மாதிரி ஓ எதனா கடிக்கிட்டு அந்த செருப்பு கடிக்கும், பெல்ட்டை கடிக்கும், இந்த த மேட்டுங்களெல்லாம் கடிச்சிடும். நம்மளே யோசிப்போம், ஐயோ செருப்பு தான் துண்டாக்கிட்டேன்னு. அது அந்த பல்லுனுடைய பவர். அதுக்காக அங்கே வெட்டினரி ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்டே, அதான் அந்த ஷாப் இருக்குல்ல, அங்கேயே ஒரு சின்ன போன் மாதிரி விற்பாங்க. அது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் மெட்டீரியலில் செய்யறது. அது கொடுத்தீங்கன்னா அது விளையாட்டுக்கு அது கடிச்சிட்டு இருக்கும். அதான் விஷயம். மற்றபடி டாக் வளர்க்குறது நல்லது. வளர்க்க முடிஞ்சால் நல்லபடியாக வளங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அதே மாதிரி ரெண்டட் ஹவுஸில் ஒத்துக்கவே ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் ஒத்துக்குப்பீங்க, ஏன்னா நீங்கள் வளர்க்குறீங்க. மற்றவங்க ஒத்துக்க மாட்டான். சின்னதாக போட்டு அப்படி லைட்டாக நகத்தில் கீறினா கூட ஊரை கூட்டம், அதனால் பெரிய சண்டையே வரும். அதே மாதிரி நான் வளர்க்க முடிஞ்சால் நல்லா வளங்க. உங்களை ஆஃப் மைண்ட்லலாம் வளர்க்காதீங்க. அடிக்கடி ஊருக்கு போகிறது கண்டிப்பாக வளர்க்காதீங்க. ஏன்னா அது வேறு எங்கேயும் போய் சாப்பிடாது. வீட்டு நாயெல்லாம் அதுதான், வீட்டு டாக்லாம் எங்கேயும் போய் சாப்பிடாது. உங்களையே தான் நம்பியிருக்கும். நீங்கள் போட்டால் மட்டும்தான் சாப்பிடும், இல்லைன்னா அது கம்முன்னே இருக்கும். எங்கேயும் அதுக்கு வெளியே போய் வாங்கி சாப்பிட தெரியாது. அதுதான் விஷயங்க. ஏன்னா சும்மா வீட்டுக்குள்ளே தான் ரவுடித்தனம் எல்லாம் ஆட்டம் போடுவார். வெளியே போயிட்டால் மற்ற டாகை பார்த்து பயப்படும். அதான் விஷயம். ஓகே, நிறைய பேசும் பொழுது டாக் வளங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி கொஞ்சம் இதை நம்ம சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்களேன், நல்லாயிருக்கும். ஓகே, பாய். நாய் வளங்க, நல்லது தான்.